Maanasa Loka.
நமஸ்தே, நமச்சிவாய. நல்லா கவனித்து பார்த்தோம்னா தினம் தினம் நம்ம எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அது ஒரு பதவி உயர்வாக இருக்கலாம், இல்லை ஒரு சம்பாத்திய உயர்வாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, இது வேணும் அது வேணும். ஆனால் சில நேரங்களில், சில நேரம்னு சொல்லக்கூடாது, பல நேரங்களில் அந்த இடத்த நம்ம அடைந்த பிறகு நமக்குள்ளார ஒரு திருப்தி வர்றதில்ல, ஒரு மகிழ்ச்சி வர்றதில்ல. இது ஏன்னு யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை, முக்கியமான காரணம் என்னன்னா, அது நம்ம தேடுற விஷயம் இல்லை. யாரோ ஒருத்தவங்க நம்ம மேலே திணிச்சிருப்பாங்க. முக்கியமாக நம்மளோட பெற்றோர், நம்மளோட நண்பர்கள், நம்மளோட வேலையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க, ஏய் இந்த மாதிரி ஒரு வேலையில் உட்காந்தாதான்டா நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க, இப்படி ஒரு வாகனத்தை ஓட்டினா தான்டா நம்ம வாழ்க்கையில் வெற்றியின் அடையாளம், இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு நம்மளும் அதுதான் உண்மைன்னு நினச்சி அதை நோக்கி ஓட தொடங்கிடுறோம். உண்மை அது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வெற்றின்றது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம். இன்னொருத்தவனோட வெற்றி நம்மளோட வெற்றி ஆகாது. இப்போ சமீப காலத்தில் நல்ல பெரிய உத்தியோகத்தில் இருக்கிற பிள்ளைங்க அதை விட்டுட்டு விவசாயம் பண்ண இறங்குதுங்க, வேறு ஏதோ வேலைகளில் இறங்குதுங்க. என்னன்னு கேட்டால், அங்கெல்லாம் திருப்தி கிடைக்கலங்க, சந்தோஷம் கிடைக்கலங்க, இதில் கிடைக்கிற சந்தோஷம் அங்கே கிடைக்கலங்க. அப்போது வேறு ஏதோ அந்த மனம் தேடுது. இது என்னன்னு நம்ம அடையாளம் காணாமல் வாழ்க்கையில் அமைதி ஆனந்தம்ன்றது அவ்வளோ சாத்தியம் அல்ல. ஏன்னா இது பிறர் நம்ம மீது திணிச்ச விஷயங்கள். அது கொஞ்சம் நேரம் எடுத்து உட்காந்து எனக்கு என்ன வேணும், எதை அடைந்தால் எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், எனக்கு திருப்தியாக இருக்கும் அன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அதோடு பயணித்து பார்த்து நம்ம பாதையை கொஞ்சம் திருப்பலாம். நம்ம நினைக்கலாம், இப்போ போய் எங்கத்தங்க இதெல்லாம் மாற்றுறது? அப்படி கிடையாது. வாழ்க்கையில் எப்போவுமே யூட்டன்கள் உண்டு. நம்மளோட நண்பர் எப்போவுமே அதை சொல்லுவார். ஏன் இன்றைக்கி ஒரு அறுபத்தஞ்சி வயசில் இருக்கிற ஒருத்தவங்க போய் ஒரு நாட்டியம் கற்றுக்கலையா? கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அவங்க நிகழ்ச்சியே நடத்துகிற அளவுக்கு இருக்கிறாங்க. பாட்டு கற்றுக்குறாங்க. கேட்டால் சின்ன வயசில் கற்றுக்கணுன்னு ஆசை, குடும்ப சூழல் கற்றுக்க முடியல, இப்போ எனக்கு நேரம் இருக்குது, கக்கா உட்காந்து கற்றுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ளார தான் நம்மளோட மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்குது. சரி, வேலையெல்லாம் மாற்ற முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. அப்போது எது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குதோ அது ஒரு பார்ட் டைமாக, ஒரு ஹாபியாக ஏதேனும் ஒரு வகையில் அதை செய்யணும். நிறையா பேருக்கு இசை மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு இசை கருவி கற்றுக்கணும், இல்லை பாடணும், கற்றுக்கலாமே. நான் மற்றவங்களாம் சொல்லுவாங்க, இந்த வயசில் போய் கற்றுக்க போறியா? அதுக்கு என்ன இருக்குது வயசு? வயசுன்றது நம்ம தீர்மானிக்கிறது தான். எப்போ வேணுமாலும் கற்றுக்கலாம், எப்போ வேணுமாலும் பாடலாம், எப்போ வேணுமாலும் அதை ஆனந்தமாக அனுபவிக்கலாம். ஆனால் அது நம்ம வாழ்க்கை, அது நம்மளோட வெற்றி. நம்மளோட வெற்றியை நம்ம தான் தீர்மானிக்க முடியும், பிறரால் தீர்மானிக்க முடியவே முடியாது. இதை மனசில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சிந்திச்சிட்டு எது திருப்தியை கொடுக்குமோ அதை நோக்கி கண்டிப்பாக பயணம் செய்யுங்க. அமைதியும் ஆனந்தமும் வெற்றியும் உங்களை நோக்கி வர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.